ஹலோ கைஸ், இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையோட என்ட்ரியே செம்ம செம மாசாக இருக்குது. ஸோ லாஸ்ட் இயரே இந்த வடகிழக்கு பருவமழையால் நம்ம பள்ளிக்கரணையை மொத்தமாக முழுகினதை பார்த்தோம். இந்த வருஷம் அதை ஓவர் கம் பண்ணுறதுக்காக கவர்மெண்ட்ல என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். இந்த பள்ளிக்கரணைக்கும் மடிப்பாக்கத்துக்கும் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி வந்து இந்த நாராயணபுரம் ஏரி தான். லாஸ்ட் இயர் இந்த ஏரி உடஞ்சி தான் இந்த பள்ளிக்கரணை ஃபுல்லாகவே ஃப்ளட் ஆயிடுச்சு. இந்த இயர் அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, அங்கே உள்ள அந்த ஆகாய தாமரை அதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. ஸோ அது போக இந்த நாராயணபுரம் ஏரியில் வந்து ஒரு ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனுக்காக ஒரு புதுசாக அணைக்கட்டு, ஒரு நாலு அணைக்கட்டு மாதிரி கட்டி, அதிலிருந்து இந்த ரேடியல் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 900 மீட்டர்ஸ்க்காக ஒரு under ground storm water drains create பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து பள்ளிக்கரணை கூட, அந்த பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் கூட இணைக்கிறதுக்குரிய வேலை ஆல்மோஸ்ட் முடிவுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட இப்போ வந்து அந்த பள்ளிக்கரணை பிரிட்ஜ் வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. பட் அந்த இதோட கடைசி கட்ட ஒர்க் இப்போ போயிட்டு இருக்குது. ஸோ பட் ஆல்ரெடி மழை ஸ்டார்ட் ஆச்சு. இதை கவர்மெண்ட் எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஹோப்ஃபுல்லி இந்த வருஷமாவது பள்ளிக்கரணை மழையிலிருந்து தப்பிக்கும் அப்படின்னு நம்புவோம். இன்னும் இந்த கடைசி எண்ட் ஸ்டேஜ் முடிக்காததுனால இந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைன் எந்த அளவு எஃபெக்டிவாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதுபோக நம்மளுக்கு ஏற்கனவே இருக்கிற அந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைன் வந்து இந்த காமாட்சி ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே போயிட்டு இருக்குது. ஸோ இது வந்து இந்த சைடில் போயிட்டு அடுத்த சைடு இந்த ரோடை கிராஸ் பண்ணி அப்படி பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்ட் கூட நம்மளுக்கு ஆல்ரெடி இது ட்ரைன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இது போக இன்னும் ஒரு சில ட்ரைன் ஆகிற அந்த கால்வாயும் தூர்வாரி க்ளீனாக வச்சுருக்காங்க. So wait and see. So hopefully இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி சென்னையை சுற்றி நடக்கிற பல அப்டேட்களை தொடர்ந்து பார்த்து என்ஜாய் பண்ண நம்ம சேனலில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Will meet you in the next video. Until then, bye bye.